ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். அப்போ இந்த Japa Vidhi அப்படிங்கிற இந்த சீரீஸ்ல நாம வந்து அடுத்தது இதோட கடைசியான ஒரு வீடியோவா இந்த சீரீஸோடது, Japa Vidhi சீரீஸோடது மாலை பிராண பிரதிஷ்டை எப்படி பண்றது அப்படிங்கிறத பார்ப்போம். மாலை பிராண பிரதிஷ்டா பண்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் என்னன்னா, முன்னாடி அன்னைக்கு சொன்ன இந்த சொல்லுவோம் அந்த பைக் பேரு, இந்த பையை எப்படி தக் சொன்னேன், எந்த துணியில தைக்கிறது அப்படிங்கிறத சொல்ல விட்டுட்டேன். எந்த துணினா நம்ம கிட்ட வசதி இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா பட்டு துணியோ இல்லாட்டி நம்ம வந்து ஆஹ் உள் இருக்குல்ல, அதாவது ஷால் அந்த மாதிரி துணி இருக்குல்ல, அந்த மாதிரி கம்பளி துணிலையும் பண்ணலாம். கம்பளினா கம்பளி இல்லை, அது ரொம்ப வெயிட்டா இருக்கும். இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு காட்டன் துணி இருக்குல்ல, அது போதும். ஸோ இதுல தச்சுக்கலாம், தச்சுண்டு உபயோகம் பண்ணணும். காட்டன் துணி அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன அப்படின்னா, இந்த கம்பளி இல்லாட்டி உங்களுக்கு ஆஹ் பட்டு துணி அப்படிங்கிறது நித்திய சுத்தம். காட்டன் துணினா தோச்சிட்டா சுத்தம் போயிடும். அது அது என்னன்னா தீட்டாறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கும். அதாவது தீட்டாறதுக்கு வாய்ப்பு அப்படின்னு சொல்லி சொன்னா, தீட்டான அந்த தீட்டை பத்தி பேசணும்ல, அந்த தீட்டான இடத்தோட ஆளோட சம்பந்தப்பட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா தீட்டாயிடும். அதனாலதான் புது துணி அப்படின்னு சொல்லி சொல்றது. புது துணியாவே துவைக்காம வச்சிருந்தோம்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது என்னது தீட்டாறுது அப்படின்னு சொல்லி சொன்னா மாலை என்ன ஆகும், மாலையோட பவர் கம்மியாயிடுமா மாலையோட அப்படின்னு இந்த மாதிரி அதுக்கு சயின்டிஃபிக்கா அப்படின்னு சொல்லிட்டு காரணம் என்ன அப்படின்னு இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமான உலகன்னு இருப்பாங்க. இந்த மாதிரி சயின்டிஃபிக்கான காரணம் எதுவும் நான் கொடுக்க மாட்டேன். சயின்டிஃபிக்கான காரணம் வேணும்னா பஜார்ல நிறைய சாமியார் சுத்தின்னு இருக்காங்க, இந்த மாதிரி சயின்டிஃபிக்கான காரணம் கொடுக்கறதுக்கு. அந்த மாதிரி முட்டாளுங்கிட்ட போங்க. நமக்கு சாஸ்திரம்தான் முக்கியம். சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு, பெரியவங்க சொல்லியிருக்காங்க, அது போதும் நமக்கு. என்னடா இவ்வளோ இதா இருக்காருன்னா இப்படித்தான் சாஸ்திரம் தான் நமக்கு. சயின்டிஃபிக் எக்ஸ்பிளனேஷன்ஸ் வேண்டே வேண்டாம், அது பின்னாடி போகக்கூடாது பைத்தியக்கார மாதிரி. சரியா? அப்போ இருந்தா இருந்துட்டு போறது நமக்கு என்ன, சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு, அவ்வளவுதான் நமக்கு. அடுத்தது இது வந்து பூஜா பண்ணணும் அப்படின்னு பிராணபிரஷ்ட பண்ணணும்னா எல்லா மாலைக்கும் பிராணபிரஷ்ட பண்ணணுமானா எல்லா மாலைக்கும் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நீங்க இப்ப இந்த ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வாங்குறீங்க, இல்லாட்டி கடையில போய் வாங்கிட்டு வந்துடுறோம் அப்படிங்கும்போது அதுக்கு பிராணபிரஷ்டா பண்ண வேண்டியது இருக்கும். அதே வந்து ஒரு குரு கிட்ட கொடுத்து வாங்கிட்டோனாலோ, இல்லாட்டி கங்கா ஜலத்திலேயோ இல்லை அந்த மாதிரி புண்ணிய தீர்த்தத்துல முக்கி எடுத்துட்டோனாலோ, இல்லாட்டி வந்து ஒரு கோவிலுக்கு போய் கோவில்ல வந்து வச்சு எடுத்துன்னு வந்தோனாலோ, அவரோட பாதத்துல வச்சு எடுத்துன்னு வந்தோனாலோ, அதெல்லாம் பிராணபிரதிஷ்டை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இதுக்கெல்லாம் வசதி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா, வசதி இல்லை அப்படின்னா குருஜி அங்க இருக்காரு, நான் எப்படி அது அவர்கிட்ட கொடுத்து வாங்குறது முடியாது. நான் வந்து யூஎஸ்ல இருக்கேன், இல்லை யூரோப்ல எங்கேயோ இருக்கேன், இங்க கோவிலே இல்லையே, என்ன பண்றது அப்படின்னா சரி முடியாது. அடுத்தது வந்து உம் நான் எங்கேயோ வெளிநாட்டுல இருக்கேன், கங்கா ஜலத்துக்குலாம் நான் எங்க போவேன் அப்படின்னா முடியாது. அப்ப இந்த பிராண பிரதிஷ்டை பண்ணி ஆகணும். புரியுறதா? அப்போ இந்த பிராண பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னா என்னது, ஃபர்ஸ்ட் குளிச்சுட்டு சூரியன் உதிக்கிற திசையை நோக்கி உட்காரணும். சரியா? அதுதான், அது போதும். அந்த திசை மாத்திரம், ஒரே திசை மாத்திரம் போதும். உட்கார்ந்துண்டு நாம வந்து ஃபர்ஸ்ட் குருவையும் அப்புறம் கடவுளையும் வணங்கணும். குருவையும் கடவுளையும் இந்த கிரமத்துல தான். ஏன்னா நமக்கு குரு தான் எல்லாமே. ஃபர்ஸ்ட் குரு பிரம்மா, குரு விஷ்ணு, அதனால தான் சொல்றோம் நம்ம. ஸோ ஃபர்ஸ்ட் குருவை நமஸ்காரம் பண்ணிக்கணும், மனசுல தியானம் பண்ணிக்கணும். அப்புறம் கடவுளை என்ன தியானம் பண்ணிக்கணும். எந்த கடவுளை நம்ம வந்து வணங்குறோமோ அந்த மந் மந்திரத்தை பண்ண போறோமோ அது. இல்லைன்னா ஸ்ரீ குரவே நமஹன்னு மந்திரம் சொல்லி நமஸ்காரம் பண்ணிக்கலாம். ஸ்ரீ குரவே நமஹ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது கடவுளுக்கு நம்ம குரு என்ன மந்திரம், குரு கொடுத்த மந்திரம் தான். குரு கிட்ட மந்திரம் எல்லாம் புஸ்தகத்தை படிச்சுட்டு மந்திரம் எல்லாம் ஜபிக்கிறதுக்கு பத்தி சொல்லிட்டு இருக்காதீங்க. குரு கிட்டேன்னு வாங்கின மந்திரம் அதை ஜபம் பண்ணி மனசுல அந்த குரு அந்த அந்த மந்திரத்தோடைய தேவதைய ஸ்மரணம் பண்ணிக்கணும், நினைச்சுக்கணும். முடிஞ்சு கொடுத்து. சரியா? அடுத்தது அஷ்டதளம் பண்ணணும். இந்த மாதிரி பிளேட்டு, புது பிளேட்டா எடுத்துட்டுருங்க. புது பிளேட்டா எடுத்துட்டு அதுல அஷ்டதளம் எட்டு இலை, எட்டு இலை அப்படின்னு சொல்லி சொன்னா எந்த இலை, எந்த மரத்தோட இலை, எந்த செடியோட இலை அப்படிலாம் கேட்டுன்னு இருக்காதீங்க. இருக்கு அவுதும்புரம், மாரம், மாமா மா இலை, இல்லாட்டி அத்தி இலை, இல்லாட்டி வந்து பேர் என்ன அரச இலை, ஆல இலை, இந்த மாதிரி நிறைய இருக்கு. இதுக்கெல்லாம் நான் எங்க போவேன் அப்படின்ற கேள்வி வரும். அப்போ பத்திரம் பலம் புஷ்பம் தோயம் தான் சொல்லியிருக்கு. அதனால பத்திரம் ஒரு இலை, ஏதோ ஒரு இலை இருந்தா போதும். அதுவும் ஒரு பூவோட இலையா இருந்ததுன்னா நல்லது. அப்போ எட்டு தளம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா எட்டு தளம் வைக்கிறதுக்கு நீங்க ஆரம்பிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது பாருங்க, இது இருக்கு. இப்போ நான் வந்து வைக்கிறேன் ஒண்ணு, அடுத்தது ரெண்டு, இப்படின்னு வச்சுட்டு போறேன்னு வச்சுக்கோங்க. எட்டு பாதி கூட வராது. ஸோ ஈஸியான வழி என்னன்னா எட்டு அஷ்டதளம் வைக்கிறதுக்கு நேரா வச்சுட்டோன்னா இப்போ இந்த பக்கம் ஒண்ணு, அந்த பக்கம் ஒண்ணு, சரியா? பிளஸ் மாதிரி ஆயிடுது. இப்போ மீதி இலையை வச்சிடணும். அங்க ஒரு இன்னொரு பிளஸ் போட்டு விட்டுறணும். ஒன்று, அஞ்சு, அப்புறம் ஆறு, ஏழு, எட்டு. சரியா? அஷ்டதளம். இதுக்கு நடுவுல ஒன்பதாவது தளமா ஒரு இலைய வைக்கலாம் நம்ம வேணும்னா. இந்த அதை வந்து ஆசனமா கல்பனை பண்ணிட்டு வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா இதுலயே ஸ்பேஸ் எல்லாமே எல்லா இலை இலைக்கு நடுவுல தான் நம்ம வைக்க போறோம் மாலையை. அதனால ஒன்பதாவது இலை தேவையில்லை, வச்சாலும் தப்பு இல்லை. சரியா? ஒன்பதாவது இலை வச்சுக்கலாம். வச்சுண்டு இதுல நம்ம மாலையை வைக்கணும். வச்சுண்டு இதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி வந்து நம்ம தயார் பண்ணிக்கணும்னா பஞ்சகவ்யம் தயார் பண்ணிக்கணும். பூ கொஞ்சம் எடுத்துக்கணும், தண்ணி, இதுதான் வேணும். பஞ்சகவ்யம்னா என்ன அப்படின்னு கேட்டா தேனு பால் அதெல்லாம் இல்லை. பால், தயிர், நெய், இது மூணு முக்கியம், எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அதனால இதை மூணுமாவது குறைஞ்சது வச்சுருங்கோ. மீதி ரெண்டு என்னன்னா மூத்திரமும் மலமுமா. இல்ல இல்ல நம்மளது இல்ல, கோமூத்திரம். கோமூத்திரமும் அதே மாதிரி மாட்டு சாணமும், இந்த அஞ்சுத்தையும் கலந்து கலந்து அப்படின்னு சொன்னா குடிக்கவா போறோம்? சின்ன பாத்திரம், இந்த மாதிரி சின்ன பாத்திரம், இதோட சின்னது இருந்தா கூட பரவாயில்ல, சின்ன கிண்ணத்துல வச்சுருந்தோம். நாம வந்து அது மேல ஊத்தி அபிஷேகம் பண்ண போறது இல்ல, ஒரு ஸ்பூன்ல எடுத்து தெளிக்க போறோம். இல்லைன்னா ஒரு இந்த மோதிர விரல் இருக்குல்ல, இதுலதான் எல்லா கார கர்மத்தையும் பண்ண முடியும். மோதிர விரல் அனாமிகா அப்படின்னு சொல்லுவான். இதுல தொட்டு அந்த மேரு இருக்குல்ல, அந்த மேருல வைக்கணும், அவ்வளவுதான். சரியா? இப்போ இத இந்த இந்த பஞ்சகவ்யம் வச்சுட்டு இருக்கோம்ல, அந்த பஞ்சகவ்யத்தை வச்சுட்டு ஓம் சத்யோஜாதாய நமஹ இந்த மந்திரம் சொல்லணும். என்ன சொல்லணும்? ஓம் சத்யோஜாதாய நமஹ அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சகவ்யத்தை வைக்கணும். அட்லீஸ்ட் இந்த மூணு கலந்து வச்சிருக்கோம்ல, பால், தேலு, பால், தயிர், நெய், இந்த மூணுத்தையும் ஒரு சொட்டு அது மேல வச்சுட்டோமா. அடுத்தது ஜலம். பஞ்ச பாத்திரத்தோட அந்த பஞ்சாத்திரத்தை உத்ரிணி இருக்குல்ல, அந்த உத்ரிணியை வச்சுட்டே பண்ணலாம், இல்லை அந்த ஸ்பூனை வச்சுட்டு பண்ணலாம், இல்லாட்டி வந்து அதையும் விரல்ல எடுத்து ஒரு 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 சொட்டு அதுல, இல்லை அந்த பாத்திரத்தோட இப்படி ஒரு சொட்டு அது மேல ஊத்திடலாம். என்னது? ஓம் பவாய நமஹ. என்ன சொல்லணும்? ஜலம், ஜல தண்ணிக்கு ஓம் பவாய நமஹ அப்படிங்கணும். அடுத்தது சந்தன குங்குமம். சந்தனம் எடுத்து வச்சுட்டு குங்குமமும் எடுத்து வச்சுடணும். என்ன மந்திரம் சொல்லணும்? ஓம் வாமதேவாய நமஹ. என்ன மந்திரம்? ஓம் வாமதேவாய நமஹ அப்படிங்கணும். அடுத்தது தூபம், அதாவது அகர்பத்தி, ஊதுவத்தி. ஊதுவத்தி எடுத்து கொளுத்தின்ட்டு அதை காமிக்கணும். ஓம் அகோராய நமஹ, ஓம் அகோராய நமஹ அப்படின்னு ஊதுவத்தி காமிக்கணும். ஊதுவத்தி வச்சாம அடுத்தது விளக்கு, தீபம். தீபத்தை எடுத்து ஓம் ஈசானாய நமஹ அப்படின்னு அது காமிக்கணும். ஓம் ஈசானாய நமஹ. ஓகே, பஞ்சோபசார பூஜை அப்படின்னு சொல்லுவான். இது அஞ்சு முடிஞ்சு கொடுத்து. இப்போ இந்த மாலைய கையில் எடுத்து வச்சுன்றணும். மாலைக்கு பதிலு இதை எடுத்து வச்சுருக்கேன். மாலையை கையில் எடுத்துட்டு ஒரு பூ, சின்ன பூ எடுத்து அது மேல போட்டுட்டு இப்போ இந்த பிராண பிரதிஷ்டை பண்றதுக்கு ஆரம்பிக்க போறோம். அப்போ அஸ்ய ஸ்ரீ பிராண பிரதிஷ்டா மகா மந்திரஸ்ய சொல்லணும். அஸ்ய ஸ்ரீ பிராண பிரதிஷ்டா மந்திரஸ்ய போதும். இங்க தலையை வச்சுட்டு இல்லாட்டி கையை நமஸ்காரம் பண்ணிட்டு என்ன பண்ணணும்? பிரம்மா விஷ்ணு ருத்ராஹ ரிஷயஹ.
பிரம்மா விஷ்ணு ருத்ராஹ ரிஷயஹ. சரியா? அடுத்தது உதட்டு கீழே கையை வச்சுட்டோ இல்ல நமஸ்காரம் பண்ணிட்டோம் என்ன பண்ணணும்? ரிக் யஜுஸ் சந் ரிக் யஜுஸ் சந்தாம்ஸ் ரிக் யதுஸ் யஜுஸ்ஸாமானி சந்தாம்சி ரிக் யஜுஸ்ஸாமானி சந்தாம்சி ரிக் யஜுஹு சாமானி சந்தாம்சி. சரியா? அடுத்தது தேவதா, பிராண பிரதிஷ்டா தேவதா, பிராண பிரதிஷ்டா தேவதா அப்படின்னு சொல்லி சொல்லிடணும். அடுத்தது அஸ்மின் நமஸ்காரம் பண்ணிட்டு எல்லாத்தையும் நமஸ்காரம் பண்ணிட்டே சொல்லிடலாம், அதுக்கு தான் சொன்னேன். அஸ்மின் மாலே பிராண பிரதிஷ்டாயாம் விநியோக அப்படின்னு சொல்லணும். அஸ்மின் மாலே பிராண பிரதிஷ்டாயாம் விநியோக. இதெல்லாம் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்க பாக்குறேன் நான் இந்த மந்திரத்தை எல்லாத்தையும். சரியா? இப்போ அடுத்தது கையில எடுத்து வச்சுண்டு, கையில இப்படி வச்சுண்டு அந்த மா மாலையை கையில வச்சுண்டு மூடிண்டு நூத்தி எட்டு தடவை, நூத்தி எட்டு தடவை முடியலன்னா பத்து தடவை, ஏன்னா மாலை இன்னும் நம்மகிட்ட கையில வரலையே நூத்தி எட்டு கணக்கு பண்றதுக்கு, அதனால பத்து தடவை அட்லீஸ்ட் நம்ம குரு மந்திரத்தை ஜபம் பண்ணணும். அபிமந்திரித்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவான், ஜபம் பண்ணணும். இப்போ பத்து தடவை பண்ணிட்டோம், அது கணக்கு வச்சுக்க முடியுமா பத்து தடவை அப்படின்ட்டு? பத்து தடவை பண்ணிட்டோம். பண்ணி முடிச்ச உடனே இப்போ இந்த இந்த மந்திரத்தை சொல்லணும். பிராணபிரிஷ்டா மந்திரம் இதுதான். ஒரு பூ எடுத்து அது மேல போட்டுட்டு ஓம் அஸ்ய மாலாம் என்ன சொல்லணும்? ஓம் அஸ்ய மாலாம் பிராண இஹ பிராணாஹ. ஓம் அஸ்ய மாலாம் பிராண இஹ பிராணாஹ, ஃபர்ஸ்ட் மந்திரம். சரியா? அடுத்தது ஓம் அஸ்ய மாலாம் ஜீவ இஹ ஜீவாஹ. என்ன சொல்லணும்? ஓம் அஸ்ய மாலாம் ஜீவ இஹ ஜீவாஹ அப்படிங்கணும். சரியா? அடுத்தது மூணாவது ஓம் அஸ்ய மாலாம் சர்வேந்திரியாணி சர்வேந்திரியாணி இஹ ஆகத்ய இஹைவ திஷ்டந்து ஸ்வாஹா. ஓம் அஸ்ய மாலாம் சர்வேந்திரியாணி இஹ ஆகத்ய இஹ ஏவ திஷ்டந்து ஸ்வாஹா. எல்லாம் கையை அப்படி மூடிட்டு அந்த மந்திரத்துக்கு சொல்றோம். சொல்லியாச்சா? இப்போ ஓம் பிரதிஷ்ட பிரதிஷ்ட அப்படிங்கணும். ஓம் பிரதிஷ்ட பிரதிஷ்ட ரெண்டு தடவை சொல்லணும். சொல்லி முடிச்சாச்சா? இப்ப பிராண பிரதிஷ்டா நடந்துருது. அதுல சைத்தன்ய ஸ்வரூபம், சைத்தன்யம் சில பேர் என்ன சொல்லுவாங்க, சைத்தன்யம் வந்து அதுல ஸ்வீகாரம் பண்ணணும், சைத்தன்யத்தை அதுல வந்து ச- சம்பந்தப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அதுக்கு ஒரு மந்திரம் இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா அக்ஷமாலா மந்திரம்னு சொல்லுவோம். ஓம் அஸ் ஓம் அக்ஷமாலாதிபதயே கையை மூடிண்டே தான். ஓம் அக்ஷமாலாதிபதயே சம்சித்திம் தேஹி தேஹி. இது முதல் மந்திரம். ஓம் அக்ஷமாலாதிபதயே சம்சித்திம் தேஹி தேஹி. முதல் மந்திரம் முடிஞ்சுட்டா அடுத்தது ரெண்டு, ஒரு தரம் தான் சொல்லணும். ரெண்டாவது மந்திரம் ஓம் அக்ஷமாலாதிபதயே சர்வ மந்திரார்த்த சாதினி சாதய சாதய. ஓம் அக்ஷமாலாதிபதயே சர்வ மந்திரார்த்த சாதினி சாதய சாதய சொல்லியாச்சா? அடுத்தது மூணாவது மந்திரம் ஓம் அக்ஷமாலாதிபதயே சர்வசித்திம் பரிகல்பய மே ஸ்வாஹா. ஓம் அக்ஷமாலாதிபதயே சர்வசித்திம் பரிகல்பய மே ஸ்வாஹா. முன்னாடி சர்வசித்திம் சம்சித்திம் தேஹின்னு சொன்னோம். இப்ப சர்வசித்திம் பரிகல்பய மே ஸ்வாஹா அப்படின்னு சொல்லணும். சரியா? அடுத்தது அக்ஷமாலாயை நமஹ. என்னது? அக்ஷமாலாயை நமஹ அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாலை எடுத்து பேக்ல போட்டுடணும். பேக்ல போட்டுண்டு அதுக்கப்புறம் நம்மளும் பார்க்கக்கூடாது, வேற யாருக்கும் மாலையை காமிக்க கூடாது. பேக்லயே இருக்கும் மாலை, பேக்குள்ள அப்படியே போட்டுட்டேன். சரியா? போட்டுட்டு இந்த விரல் நமக்கு தெரியுமே, இந்த விரலை வெளியில விட்டுண்டு மாலையை ஜபம் பண்ணணும். ஜபம் பண்ணி முடிச்ச உடனே நான் என்ன பண்றேன், கையை வெளியில எடுத்து பைய மடிச்சு ஓரத்தை வச்சுக்கணும். முடிஞ்சு போச்சு. எப்போ நான் எடுக்கணுமோ நமஸ்காரம் பண்ணிட்டு மாலையை ஒரு தரம் வணங்கிட்டு திருப்பியும் ஜபம் பண்ணிட்டு திருப்பியும் வச்சிடணும். சில பேர் என்ன பண்ணுவான், எடுத்த உடனே நமஸ்காரம் பண்ணுவான், திருப்பியும் முடிச்ச உடனே திருப்பியும் கண்ணில் ஊத்திண்டு வைப்பான். இது பண்ணலாம், தப்பு இல்லை. சரியா? இதுதான் வந்து பிராண பிரதிஷ்டை, மாலைக்கு பிராண பிரதிஷ்டை பண்றதோட விதி. ஹரிஹி ஓம்.